Andipatti அருகே பிரசித்தி பெற்ற சக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோவிலில் இருந்து ஆண்டுதோறும் பழனிக்கு பாதயாத்திரையாக செல்லும் குழுவினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த வெள்ளி வேலை அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என இந்த ஆண்டு வழங்குவதற்கு அறநிலையத்துறை செயல் அலுவலர் மறுப்பதாக குற்றம் சாட்டி பழனி பாதயாத்திரை குழுவினர்களான பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபடக்கூடியதால் பரபரப்பு.
வழக்கம் போல வேலை பாதயாத்திரைக்கு குழுவிற்கு இந்த ஆண்டும் வழங்குவதாக எழுதி வாங்கிக் கொண்டு தர மறுப்பதாக அறநிலையத்துறை பணியாளரிடம் குழுவினர் வாக்குவாதம் செய்தனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே
உள்ள சக்கம்பட்டி பகுதியில் பிரசித்தி பெற்று முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வரும் இந்த கோவிலுக்கு சக்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த அமைப்பினர் மற்றும் கிராம மக்கள் ஒன்றாக சேர்ந்து ஆண்டுதோறும் பழனிக்கு பாதயாத்திரை செல்லும் குழுவினராக
3 அடி உயரம் கொண்ட 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ளி வேலை
மாரியம்மன் கோவிலுக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு படைத்தனர். ஆண்டுதோறும் தைப்பூசத்தை
ஒட்டி பாதயாத்திரை செல்வதற்கு கோவிலில் இருக்கும் வெள்ளி வேலை பூஜை செய்து கொண்டே எடுத்துக்கொண்டு சென்று பழனிக்கு செல்லும் அவர்கள் மீண்டும் வந்து கோவிலில் அந்த வேலை ஒப்படைத்து வந்தனர்.
3 ஆண்டுகளாக அறநிலையத்துறைக்கு சொந்தமாக இருந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக அறநிலையத்துறை அதிகாரிகளின் அனுமதி பெற்று வெள்ளி வேலை பெற்று சென்றனர்.
இந்த நிலையில் இந்த ஆண்டு வெள்ளி வேலை தருவதற்கு அறநிலையத்துறை செயல் அலுவலர் மறுப்பதோடு
தங்களிடம் வழக்கம் போல வெள்ளி வேலை ஒப்படைத்தது போல எழுதி வாங்கியதாகவும்
குற்றம் சாட்டி பாதயாத்திரை குழுவினர் சக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் அறநிலையத்துறை அலுவலகம் முன்பு கூடியதோடு
அங்கிருந்த அறநிலையத்துறை பணியாளரிடம் வெள்ளி வேலை வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் தொலைபேசி எண்ணை எடுக்காத செயல் அலுவலரை உடனடியாக இங்கே வர சொல்லுமாறும் வாக்குவாதம் செய்தனர்.
இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆண்டிப்பட்டி காவல்துறையினர்
தொலைபேசி வாயிலாக செயல் அலுவலரிடம் பேசிய போது
மேல் அதிகாரிகளின் உரிய அனுமதி இன்றி வெள்ளி வேலை வழங்க முடியாது என்றும் அது அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என்றும் கூறினார்.
இதனால் மேலும் கூடியிருந்த மக்கள் கோபம் அடைந்தனர்.
இதையடுத்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அறநிலையத்துறை பணியாளர் மூலம் எழுத்து வடிவில் நடவடிக்கை
குறித்து எழுதி கொடுத்ததையடுத்து போராட்டத்தை கைவிட்ட பாதயாத்திரை குழுவினர் பழனி கோவிலுக்கு சென்று வந்து
பெரிய அளவிலான போராட்டத்தை முன்னெடுக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளவு தொகை போட்டு வாங்கி கொடுத்தது, எத்தனை ஆண்டுகளாக வந்து நீங்க பயணத்துக்கு வந்து நீங்க எவ்வளவு வாங்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
2016ல் வந்து வேல் வந்து கொடுக்கப்பட்டதுங்கய்யா. 2014ல் வந்து அப்போ நம்ம சக்கம்பட்டி கோயிலாக இருந்தது. அப்போ வந்து நம்ம கொடுத்து வாங்கியிருந்தோம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து 2014க்கு பிறகு வந்து இப்போ கடந்த 3 காலமாக வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. தங்கக்கலாங்கிற ஈகோ தான் எனக்கு முத முத வேல் கொடுத்தாங்க. அவங்க முறைப்படி போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்து வாங்கய்யா, அப்படின்னா தான் கொடுப்போம் அப்படின்னாங்க. அது அங்கே போய் கொடுத்தோடனே அவர் இன்ஸ்பெக்டர் வந்து அதே மாதிரி நாங்கள் மீட்டிங்கில் பேசிட்டு உங்களுக்கு கொடுத்துருங்கய்யா அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு வந்துட்டேன். ஒன்றாந்தேதி எங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம தைப்பூசத்துக்கு போகிற வரலும் நம்ம வேலை இங்கே மாரியம்மன் கோயிலை வச்சு தான் பயன்படுத்தி வரோம். இப்பயுமேவும் ஒன்றாந்தேதி நான் லெட்டர் கொடுத்தேன், எடுத்தெல்லாம் வச்சுட்டாங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த என்னைய இவ்வளோ சிரமத்துக்கு ஆளாக்குறாங்க. இப்போ நான் இன்னைக்கு போகாமல் நின்றுருந்தா 1000 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுறது வந்து நின்று போகும். ஒரு இடத்துக்கு 1000 பேர்த்துக்கு அன்னதானம். நாளை காலையில் வந்து வத்தலக்குண்டில் வந்து முருகன் பக்தர்கள் யார் வந்தாலும் நம்ம அன்னதானம் கொடுத்துட்டு வரோம். இதுக்கு ரொம்ப எனக்கு சிரமத்துக்கு உண்டாக்கிட்டாங்க. ஆண்டவன் கேட்டு கொடுப்பானா, இல்லைனாக்கா எனக்கு இந்த கவர்மெண்ட் கேட்டு கொடுக்குமான்னு நான் கேட்டுக்கிறேங்க.
நீங்க கேட்டு கொடுப்பீங்களா?